தான் நான் கூட்டு போறேன் அன்னைக்கு இருபத்தி ஐந்தாம் தேதி செக்கப்புக்கு கூப்பிட்டு போனோம் அன்னைக்கு கிறிஸ்மஸ் மியாட் மருத்துவமனை கிறிஸ்துவர்களுடையது அதனால இன்னைக்கு எந்த டாக்டர்ஸும் இல்லை இருபத்தி ஆறாம் தேதி நீங்க கூப்பிட்டு வாங்கன்னு சொல்றாங்க எனக்கு பொதுவாவே எட்டுன்னா கொஞ்சம் பயம் எப்பயுமே எனக்கு ஒரு சென்டிமெண்ட் எட்டு இருபத்தி ஆறு நாள் ஒரு சென்டிமெண்ட் நான் பயப்படுறேன் இல்ல நான் இருபத்தஞ்சு தலைவரை கூட்டிட்டு வர்றேன்னு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை நீங்க கூப்பிட்டு வாங்க இன்னைக்கு ஈவினிங் நீங்க தலைவரை கூப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு டாக்டர் சேட்டு சொல்றாங்க இது மாதிரி உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இந்த கேப்டன் இருந்த வரைக்கும் எத்தனை ஆண்டு காலம் உலகம் முழுக்க அவரை எத்தனை முறை எத்தனை மருத்துவமனைகளுக்கு அழைத்து சென்று இருக்கிறேன் எத்தனை விதமான ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கோம் எவ்வளோ பண்ணியிருக்கோம் அன்னைக்கும் அதே நம்பிக்கையோட சொல்லிட்டு போகிறேன் ஈவினிங் கேப்டன் வந்துடுவாரு சமையல் பண்ணி வைங்க அவருக்குன்றது ஸ்பெஷல் ஃபுட் ஆனால் இருபத்தாறு காலையில் போனால் பிளட் டெஸ்ட் யூரின் டெஸ்ட் நார்மல் டெஸ்ட் தான் நடக்குது அப்போது இப்போ வந்து கோவிட் இருக்கிறதுனால அதையும் ஒரு டெஸ்ட் எடுப்போம் பாருங்க என்ன பார்த்துட்டு பாசிட்டிவ்னு வந்திருக்கு நாங்கள் நான் என்ன செய்யணும்னு ஒரு ரெண்டு நாள் இங்கே இருக்கட்டும் இருபத்தி எட்டு நீங்கள் ஈவினிங் வீட்டுக்கு விட்டு போயிடலாம் மருத்துவர்கள் சொல்லும் ஆலோசனை இது வரைக்கும் நான் தட்டினதே கிடையாது ஏன்னா நம்மளை விட மருத்துவர்களுக்கு தெரியும் அது மாதிரி இருபத்தி ஆறு ஃபுல் டே அங்க இருந்தார் இருபத்தி ஏழு ஃபுல் டே அங்க இருந்தார் நானும் கூட ஏதாவது கேப்டன் கூட உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இருபத்தி எட்டாம் தேதி ஏர்லி மார்னிங் மூச்சு திணறல் ஆரம்பிக்கு நாலு மணிக்கு அப்போ நான் பக்கத்துல நிக்கிறேன் கையை பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கேன் கேப்டன் கை அவங்க எப்பயுமே டாக்டர் சொல்லுவாங்க நீங்க தான் அவர் நல்ல ரெஸ்பாண்ட் பண்றாரு நீங்க பேசுறது அவருக்கு நல்ல நான் பேசிக்கிட்டே இருக்கேன் கேப்டன் என்ன தான் இருக்கேன் உங்க தான் இருக்கேன் உங்களுக்கு எதுவுமே ஆகாது நிச்சயம் நம்ம வீட்டுக்கு போக போறோம் தைரியமா இருங்க தைரியமா இருங்க நான் சொல்றேன் நான் பேசுறது அவருக்கு நல்லா கேக்குது ரெஸ்பாண்ட் பண்றாரு ஆனா மூச்சு விட முடியாம சிரமப்படுறாரு ரொம்ப மூச்சு திணறல் அதிகமாச்சு நான் கேட்கிறேன் டாக்டர் கிட்ட என்ன ஆச்சு என்ன ஆச்சு ஏன் மூச்சு திணறது அவங்க கிட்ட ஓப்பனா சொல்ல மாட்டேங்கிறாங்க ஏன்னா ஃபைவ் இயர்ஸ் கூடயே அந்த டாக்டர்ஸ் நர்சஸ் எல்லாரும் ஒரு குடும்பம் மாதிரி நாங்க பழகிட்டோம் அவங்க சொல்லுவாங்க கேப்டனுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பொக்கிஷன் நீங்கதான் இது மாதிரி அந்த ஒரு பேஷண்டோட ஒய்ஃபும் இந்த மியாட் மருந்து பண்ணி பார்த்ததா வரலாறே இல்லைன்னு சீஃப் டாக்டர்ல இருந்து எல்லாரும் சொல்வார் என்னுடைய ஒரே கவனம் குறிக்கோள் கேப்டன் தான் வேற எதுவுமே பிரபாஷமும் கூட கிடையாது அவங்கள என்ன சின்னப்ப சோறு விட்டு வளர்த்த அதுக்கப்புறம் அவங்களே வளர்ந்துட்டா என்னுடைய முழு கவனம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கேப்டன் மட்டும்தான் வேற எதுவுமே இல்லை அது பசங்களுக்கு தெரியும் அப்படியே வாங்க இந்த பத்து வருஷம் அவர் சிக்கான பிறகு எங்க போனாலும் எவ்வளவு நேரம் ஆனாலும் நைட் நான் வீட்டுக்கு வந்துடுவேன் ஏன்னா அவரை விட்டுட்டு நான் ஒரு நாள் கூட கிடையாது இருந்ததில்லை ஆனா இப்போ ஒரு மாசம் அவரை விட்டுட்டு எப்படி நான் இருக்கேன்னு எனக்கே தெரியல எனக்கே தெரியல அப்போ சொல்றாங்க மூச்சு திணறல் ஆனவியன்னு அதுக்கப்புறம் இப்பதான் உங்களோட பேசுறது அப்ப டாக்டர் சொல்றாங்க சொல்லிருங்கம்மா இந்த வாட்டி ரொம்ப சிரமம் அப்படிங்கிறார் நான் நம்பவே இல்லை அப்படி இல்லை கேப்டனுக்கு ஒன்றும் ஆகாது அவர் நல்லா ஆயிடுவாருன்னு தான் நான் கான்பிடென்ட்டா பேசுகிறேன் அப்போ கூட அவர் நல்லா ஆகிடுவார் நல்லா ஆகிடுவார் அப்ப எல்லா டாக்டர் கையை பிடிச்சிக்கிட்டு இவ்வளோ வருஷம் நீங்க கூப்பிட்டு வந்தீங்க நாங்கள் இப்ப எப்படியாவது இப்ப இந்த மாதிரி சொன்னதில்லை சொல்லிருங்க யாருக்கு சொல்லணுமோ சொல்லுங்க என்னுடைய முதல் ஃபோன் சுதீஷ்கு தான் போட்டேன்

ரொம்ப ஷபுக்கு சொல்லுங்கன்ற அவங்க பாம்பேயில் இருந்தாங்க அவங்களுக்கு சொன்னேன் அதுக்கு அடுத்தது நான் ஃபோன் பண்ணது பார்த்த சட்டதிக்கு முருகேசன் ஏன்னா கேப்டனை பொறுத்த வரைக்கும் கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்கள் தான் அவரோட உயிர் டாக்டர் சப்ப சொல்லும்போது நான் இவர் யாரை கான்டாக்ட் பண்ணும் தெரியல செந்தில் கான்டாக்ட் பண்ணி கொரோனா தொற்று இருக்கு மூச்சு திணறலுக்கு வென்டிலேஷன்ல போட்டிருக்காங்கன்னு போடுங்க அப்படின்னு நான் சொல்றேன் உடனே செந்தில் போன் எடுத்தான் பட் பார்சாத்தின் முருகேசனாலே எடுக்க முடியல அப்புறம் எங்க சகோதரி கேப்டனுடைய அக்கா மாமா அவங்க டாக்டர்ஸ் மதுரையில இருக்காங்க அவங்க கிட்ட நான் கேட்கிறேன் போன் பண்ணி என்ன சீனியர் டாக்டர்ஸ் அவங்க இந்த மாதிரி சொல்றாங்க என்ன பண்ணணும் அவங்க சொல்றாங்க ஒன்னும் ஆகாது நீ தைரியமா இரு தைரியமா எனக்கு தாருதல் சொல்ற

சொல்றியே ஒட்டுறீங்க எனக்கு தெரியல அவர் இறந்து போயிருக்காருன்றத அவங்க என்கிட்ட சொல்ல மாட்டேங்குது இல்ல கண்ணு ஓப்பன் ஆ இருந்தா ட்ரை ஆயிடும் அதனால ஒட்டி அப்புறம் எனக்கு சமாதானம் சொல்றாங்க எனக்கு தெரியல அப்ப கூட இறந்துட்டார் ஏன்னா வென்டிலேஷன்ல போட்டதுனால ப்ரீத்திங் இருக்கு நான் மானிட்டர் பார்த்துக்கிட்டே இருப்பேன் முக்கால் டாக்டர் ஆயிட்டேன்னா முக்கால்வாசி கேமென் கூட இந்த பத்து வருஷம் ட்ரீட்மெண்ட் பாத்து பாத்து டாக்டர் ஆயிட்டேன் பல்ஸ் எவ்ளோ பிபி பி சுகர் எவ்ளோ எல்லாமே பார்த்தேன் எல்லாமே நான் பாப்பேன் சோ பைஸ் நல்லா இருக்கு பிபி நல்லா இருக்கு சாச்சு நல்லா இருக்கு ஏன் கேப்டன் வந்து போய்க்க மாட்டாருன்னு சொல்றீங்கன்னு நான் கேட்கிறேன் இல்ல இப்ப வென்டிலேஷன்ல இருக்கிறதுனால அப்படி இருக்கு எடுத்தா கிடையாது என்றாரு அப்ப அதுக்குள்ள சுதீஷ் வந்துட்டாப்புல எல்லாமே முடிஞ்சு போச்சு இத அன்னைக்கு ஆக்சுவலி நடந்தது ஏன்னா செயற்கு கொடுப்பது குழுக்கு பிறகு இப்பதான் உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன் எங்கள் நிர்வாகிகள் தொண்டர்கள் கிட்ட நான் ஓப்பனா பேசணும் பத்திரிகையாளர்கள்ட்ட பேசணும் பத்திரிகையாளர்களும் யூடியூப் சேனல்ஸும் எவ்வளோ காயப்படுத்துனீங்க கேப்டன் இருந்தப்போ நான் பல தடவை உங்ககிட்ட கேட்டிருக்கேன் நல்லவர்கள் புரிஞ்சுக்கங்க தப்பா போடாதீங்க அப்போ இப்போ எந்த யூடியூப் சேனல்ஸும் மீடியாவும் கேப்டனை அதெல்லாம் கொண்டு போச்சோ இன்னைக்கு நீங்க தான் அவரை நிக்க வச்சிருக்கீங்க உலக அளவுல இன்னைக்கு கேப்டன் புகழ பரப்பி இருப்பவங்க மீடியா அண்ட் யூடியூப் சேனல்ஸ் இது கேப்டன் இருந்தப்பையே நீங்க பண்ணிருந்தீங்கன்னா எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பார் கேப்டன் பத்திரிகையாளரு மேல அவ்வளவு ஒரு மரியாதை வச்சிருந்தார் அவரை புரிஞ்சிக்காம போகும்போது தான் அவர் டென்ஷன் ஆக ஆரம்பிச்சார்